உசிலம்பட்டி அருந்ததியர் சமுதாய மக்களின் மாலைக்கோவில் நடுக்கற்கள் அமைந்துள்ள இடத்தை தனிநபர் ஆக்கிரமிப்பு செய்துள்ளதை மீட்டுத்தர கோரி சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. அருந்ததியர் சமுதாய மக்கள் இன்றும் தங்களின் முன்னோர்களுக்கு அவர்கள் வாழும் கிராமங்களில் மாலை கோவில் அமைத்து நடுக்கற்கள் நட்டு வழிபட்டு வருவதை வாடிக்கையாக வைத்துள்ளனர். அவ்வாறு மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே எருமார்பட்டியில் வசிக்கும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்த அருந்ததியர் சமுதாய மக்களின் மாலை கோவில் அங்கு உள்ள அரசு கல்லார் நடுநிலைப் பள்ளி எதிரே அமைந்துள்ளது. பல நூறு ஆண்டுகளாக இந்த மாலை கோவிலில் இந்த கிராமத்தில் இறந்தவர்களுக்கும் இக்கிராமத்தில் இருந்து வெளியூர்களுக்கு பிழைப்புக்காக சென்று இறந்திருந்தாலும் இங்கு நடுகல் அமைத்து வழிபாடு செய்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த வாரம் இந்த நடுக்கற்கள் அமைந்துள்ள இடத்தின் அருகே உள்ள நிலத்தைச் சேர்ந்த ராஜேந்திரன் என்பவர் இந்த மாலை கோவில் நடுக்கற்கள் அமைந்துள்ள இடம் தனக்கு சொந்தமானது என கூறி நடுக்கற்கள் அனைத்தையும் பிடுங்கி எறிந்த சம்பவம் அக்கிராம மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து இது குறித்து எழுமலை காவல் நிலையத்தில் புகார் அளித்ததுடன் உசிலம்பட்டி வட்டாட்சியர் அலுவலகத்திலும் முறையான அளவீடு செய்து பாரம்பரியமாக பயன்படுத்தி வந்த மாலை கோவிலை மீட்டுத்தர கோரிக்கை வைத்தனர்.